Hi friends, welcome to Thangam World. அனைவருக்கும் இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி நம்ம அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ப்ளவுஸ் வந்து எப்போவுமே நம்ம அளவு எடுக்கும்போது ஹூக் வந்து ஃப்ரண்டில் இருக்கிறத லாக் பண்ணிக்கிட்டு தான் நம்ம வந்து அளவு எடுக்கணும். இந்த அளவு எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டில் நம்ம இந்த அளவு ப்ளவுஸை எடுத்திருக்கோம். எடுத்த ப்ளவுஸை நீட்டாக ஓப்பனில் இருக்கிற இந்த ப்ளவுஸை லாக் போட்டு நம்ம வந்து ஹூக்கெல்லாம் மாட்டிக்கிடலாம். பாருங்கள், முன் கழுத்து பக்கம் இல்லைன்னா பின் கழுத்து பக்கம் இந்த லாக் இருக்கும் நமக்கு ஓப்பன் ஹூக்கு. இந்த ஹூக்கை வந்து நம்ம வந்து ஓப்பனாக போட்டே அளக்கக்கூடாது, அதை வந்து க்ளோஸ் பண்ணின பிறகு தான் அளக்கணும். ஃபஸ்ட்டில் இந்த ஹூக்கை நம்ம மாட்டிக்கிடுவோம். அடுத்தது கழுத்து இறக்கத்துலேருந்து அந்த இடுப்பு பகுதி எட்ஜி வர உள்ள ஹூக்கையெல்லாம் நீட்டாக நம்ம லாக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ஹூக்கெல்லாம் நம்ம லாக் பண்ணியாச்சு. அடுத்ததாக ஃபஸ்ட்டில் உடம்பு சுற்றளவு அளந்துக்கிடலாம். உடம்பு சுற்றளவு எப்படி அளக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ முன்பக்கத்தை வச்சு தான் நம்ம அளக்கிறோம். வலது பக்க ஆம்கோல் சைட்லேருந்து இடது பக்க ஆம்கோல் வர உள்ள பகுதி உடம்பு சுற்றளவு. பாருங்கள், இந்த ப்ளவுஸோட உடம்பு சுற்றளவு எப்படி அளக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு பகுதியிலேருந்து மற்றொரு பகுதி ஆம்கோலுக்கு அளக்கும்போது நமக்கு இந்த ப்ளவுஸோட கரெக்டான அளவு உடம்பு சுற்றளவு கிடைக்கும். இந்த உடம்பு சுற்றளவு அளக்கும்போது நம்ம இழுத்தெல்லாம் அளக்கக்கூடாது. மேக்ஸிமம் மினிமம் அப்படி கரெக்டான அளவை வச்சு நம்ம வந்து அளக்கணும். ரொம்ப இழுத்தெல்லாம் அளக்கக்கூடாது. அடுத்ததாக ஷோல்டரோட சென்டர் பகுதியிலேருந்து இறக்கம் நம்ம அளந்துக்கிடணும். இறக்கம் அளந்து எப்படி அளக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஷோல்டர் பகுதியிலேருந்து எட்ஜி இந்த ப்ளவுஸோட இறக்கம் எதில் இருக்கோ அது வரை நம்ம வந்து அளக்கணும். இதுதான் இந்த ப்ளவுஸோட உடம்பு இறக்கம். இந்த இறக்கத்துக்கூடால நம்ம தேவையான அளவு துணி விட்டு மடக்கி தைக்கிறதெல்லாம் விட்டுக்கிடலாம். அதே மாதிரி உடம்பு சுற்றளவும் நம்ம அளந்த போக மீதியை கட் பண்ணும்போது நமக்கு தேவையான அளவு உடம்பு சுற்றளவுக்கு இடம் விட்டு தான் கட் பண்ணணும். பாருங்கள், அடுத்ததாக கழுத்து இறக்கம் நம்ம எப்படி அளக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இது முன் கழுத்தோட இறக்கம்தான். ஷோல்டரில் இருந்து அந்த கழுத்து இறக்கம் எவ்வளோ இருக்குதோ அந்த கழுத்து இறக்கத்தோட எட்ஜு வரை நம்ம வந்து அளந்துட வேண்டியது. அதுதான் அந்த ப்ளவுஸோட கழுத்து இறக்கம்.
அடுத்தது பாருங்கள், கழுத்து சுற்றளவு அளக்கணும். கழுத்து சுற்றளவு அளக்கும்போது நம்ம கழுத்தையெல்லாம் ரொம்ப கொஞ்சம் நீட்டி வச்செல்லாம் அளக்கக்கூடாது. கரெக்டாக நம்ம உடம்புல போட்டால் எப்படி அந்த ப்ளவுஸ் இருக்குமோ அந்த மெத்தட்லேயே நம்ம வந்து கழுத்தை போட்டு அளந்துக்கிட வேண்டியதான். பாருங்கள், ஒரு பக்கம் உள்ள ஷோல்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி மறுபக்கம் உள்ள ஷோல்டர் வர வரக்கூடிய அளவு தான் கழுத்து சுற்றளவு. இந்த கழுத்து சுற்றளவையும் தேவையான அளவு நீட்டாக அளந்து மார்க் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், அடுத்ததாக ஷோல்டர் வந்து கழுத்து எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகி அந்த கை ஜாயின் பண்ணக்கூடிய இடம் வர ஷோல்டரோட அளவு. ஷோல்டர் இப்படி தான் நம்ம அளக்கணும். அளவு துணி வச்சு அளந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இந்த அளவு பயன்படுத்தி அளக்கணும். அல்லாமல் இத்தனை இன்ச்சு உடம்புக்கு இத்தனை இன்ச்சு ஷோல்டர் அப்படிங்கிற கணக்கு மெஷர்மெண்ட் மார்க் பண்ணி நம்ம வந்து அளந்தோன்னா அளவு ப்ளவுஸ் இல்லாமல்னா வித்தியாசமாக வரும் கொஞ்சம். அது ஒவ்வொரு உடம்பளவை பொறுத்து நம்ம ஷோல்டர் வைக்கலாம். அடுத்தது பாருங்கள், இந்த ப்ளவுஸில் ஃப்ரண்டில் இந்த கப் ஷேப்புக்கு வந்து நம்ம இது பிரின்சஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் அளந்துக்கிட்டு இருக்கோம். இந்த ப்ளவுஸுக்கு கப் ஷேப்பு பட்டி எதுவும் கிடையாது. காலரு நார்மலாக ஒரு டாட் போல் தான் நம்ம வந்து பிடிப்போம். அந்த டாட் பாயிண்ட்டையும் மார்க் பண்ணிக்கிறோம் சென்டர் பகுதியை. அடுத்ததாக ஷோல்டர்லேருந்து கை நீளத்தை அளந்துக்கிடலாம். கை நீளத்தை அளந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கும் கை கீழ் சுற்றளவில் லைனிங் துணி ஜாயின் பண்ணுறதுக்கும் தேவையான தையலுக்கு இடம் விட்டு கட் பண்ணணும். கட் பண்ணும்போது அடுத்தது கை சுற்றளவு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். ஆம்கோல்லேருந்து ஷோல்டருக்கு நம்ம அளக்கக்கூடாது. அந்த ஆம்கோல் பகுதிக்கு நேர் உள்ள பகுதியில் தான் கை சுற்றளவு நம்ம வந்து அளக்கணும். அடுத்தது கை கீழ் சுற்றளவு அளக்கணும். கையோட எட்ஜில் அளக்கிறது தான் கை கீழ் சுற்றளவு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
அடுத்ததாக பாருங்கள், இந்த கையோட எட்ஜு அளந்துக்கிடலாம். கை கீழ் சுற்றளவு இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ஈஸியான மெத்தடில் அளந்து நம்ம வந்து கட் பண்ணும்போது சூப்பராக ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து கட் பண்ணலாம். நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், அடுத்ததாக இடுப்பு கீழ் சுற்றளவு நம்ம அளந்துக்கிடுவோம். இடுப்பு கீழ் சுற்றளவுக்கு இடுப்பு பகுதியில் இருக்கிற அந்த சுற்றளவு துணியை ரெண்டாக மடக்கி நம்ம அளக்கும்போது இடுப்பு சுற்றளவு நமக்கு கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி அளந்து பாருங்கள். நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் தொழிலாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள்.